வணக்கம், என்னோடய பெயர் magudeeswaran. நான் ஒரு அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர். நான் அட்சய லக்ன பத்ததி எனும் ஜோதிட முறையில் உயர்நிலை வகுப்பு முடிச்சுட்டு இப்போ ஜாதக ஆய்வில் இருக்கேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு ஜாதகம் வந்து ஒரு குழந்தையின் ஜாதகத்தை வச்சு அவங்க அப்பாவுடைய நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னு நம்ம கணிக்க போகிறோம். இந்த குழந்தைக்கு வந்து லக்னம் மேச லக்னம், பரணி 4ஆம் பாதம் போயிட்டுருக்கு. அட்சய லக்னம் மேச லக்னம், அட்சய லக்ன புள்ளி வந்து அட்சய நட்சத்திரம், அட்சய லக்ன புள்ளி பரணி 4ஆம் பாதமாக போயிட்டுருக்கு. எப்போ இருந்து போகுதுன்னா கடந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதியிலிருந்து 24வது மாதம் ஆகஸ்ட் 2024 அன்றிலிருந்து செப்டம்பர் 2025 வரைக்கும் ஆக 13 மாதங்கள் இந்த லக்ன நட்சத்திர புள்ளியினோட 4வது பாதம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ இந்த குழந்தைக்கு 1க்கும் 8க்கும் அதிபதி மேஷத்திற்கும் விருச்சிகத்திற்கும் அதிபதி செவ்வாய் 3ல் இருக்காங்க. நட்சத்திர புள்ளி சுக்கிரன் 2ல் இருக்காங்க. 2ங்கிற ரிஷபத்தில் இருக்காங்க. அப்போது லக்னாதிபதி 3லையும் நட்சத்திர புள்ளி 2லையும் இருக்கும்போது இவங்க ஓவராக ஃபோன் பார்த்துட்ருக்குறாங்க. இந்த குழந்தை வந்து ஃபோன் பார்க்குது, படிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது இந்த ஜாதகருடைய அப்பாவினும் அம்மாவுடைய ஒரு வருத்தமாக இருக்குது. இப்போ இந்த குழந்தைக்கு நம்ம சின்ன பரிகாரம் சொல்லி, ஃபஸ்ட்டு குழந்தைன்னா அப்படி தாங்க இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம்தான் அவங்களோட படிப்பின் தேவைகளை புரிஞ்சுட்டு படிக்க ஆரம்பிப்பாங்க. இது பொதுவான ஒரு இதுதானுங்க விஷயந்தான். நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம், விளையாடுற வயசில் விளையாட விட்டுருங்க, ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதுக்கப்புறமும் நம்ம வந்து ஜாதகம் ரீதியாக ஒரு சின்ன பரிகாரம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ அவங்க அப்பாவின் ஜாதகம், அவங்க அப்பாவுக்கு இந்த ஜாதகம் மூலமாக எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ மேஷ லக்னம், அப்பாங்கிற ஸ்தானங்கிறது 9 தனுசு லக்னமாக வரும். தனுசு லக்ன அதிபதி குரு பகவான் 1, அதாவது தனுசு லக்னத்திற்கும் மீன லக்ன தனுசு மண்டலத்துக்கும் மீன மண்டலத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் லக்னத்துக்கு 10ல் இருக்கார். குழந்தையோட லக்னம் மேஷ லக்னம், பரணி 4ஆம் பாதம். அதிலிருந்து 9ஆம் பாதம் தந்தையின் அமைப்பு, தந்தையோட நிலையை குறிக்கிறது 9ஆம் பாதம். 9க்கு 9ஆம் பாவத்தை லக்னமாக போட்டு இப்போ பலன் எடுக்க போகிறோம். 9ஆம் பாவம் தனுசு லக்னமாக போட்டோம்னா 1க்கு 4க்கு அதிபதி குரு பகவான் 10ல் இருந்து இயக்குறாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவர் எப்படி வேலை செய்கிறார் அப்படின்னா, 1 4ங்கிறது ஜாதகர், 4ங்கிறது வீடு, மனைகள், வண்டி வாகனம் வாங்குறது. குரு பகவானுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஆப்ரேட் பண்ணுறது, மேனேஜர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் குரு பகவான். அப்போது இவர் வந்து வீடு கட்டும் தொழில் செய்கிறாரு, அதாவது ஒரு கொத்தனார் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இன்னொன்று என்னென்னா, 5க்கும் 12க்கும் அதிபதி, தனுசு லக்கணத்துக்கு 5ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவகம், மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி 7இல் இருந்து 4ஆம் பார்வையாக 10ஆம் பாவத்தை பார்ப்பதாலும், 7ஆம் பார்வையாக லக்னத்தையும் பார்ப்பதாலும், 8ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தையும் பார்ப்பதனாலையும் வீடு கட்டும் தொழில் இவர் செய்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். செவ்வாய் பகவான் தான் செம்மண்கான செவ்வாய், செங்கலுக்கு உரிய செங்கல், செவ்வாய் பகவானோட காரகத்துவத்தில் செங்கல் அப்படிங்கிறது வரும். சரி, இப்போ அவங்க அப்பாவோட நிலையை கணிச்சாச்சு. அடுத்து இவருக்கு இருக்கிற பிரச்சனைகளை கணிக்கப்படுறோம். இவருக்கு என்ன பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, இவர் ஒரு இடத்துல அமௌண்ட் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வரமாட்டேங்குது. நான் ஒரு இடத்துல முதலீடு போட்டேன், அந்த அமௌண்ட் எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, 12ஆம் பாவத்தை பார்க்குறோம், 2ஆம் பாவத்தையும் பார்க்குறோம். ஏன்னா 2ஆம் பாவம் வந்து வர வேண்டியது, 12ஆம் பாவம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சேர்த்து வச்சது. இப்போ 2க்கும் 12க்கும் அதிபதி, 2க்கும் 3க்கும் அதிபதி, இப்போ தனுசு லக்கணத்துக்கு 2ஆம் இடமான மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதி சனி பகவான் விருச்சிகம், அதாவது லக்கணத்துக்கு 12இலிருந்து வேலை செய்வதால், இயக்குவதால் 3ஆம் பார்வையாக 2ஆம் பாவத்தையும், 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை அதாவது ரிஷபத்தை பார்ப்பதாலும், 10ஆம் பார்வையாக 9ஆம் பாவத்தை பார்ப்பதாலும் இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, இவர் கொடுத்த அமௌண்ட்டு கொஞ்சம் தடைப்படுது. என்ன ரீசன் அப்படின்னா, லக்னாதிபதி 10லிருந்து 4 பார்க்குறார். வீடு கட்டும்போது, வேலை செய்யும்போதெல்லாம், தொழில் செய்யும்போது ஜாலியாக இருக்கார். ஆனால் வீட்டுக்கு வந்தால் என்ன ஆகுதுன்னா தண்ணி அடிச்சாரார். காரணம் என்ன அப்படின்னா, 6க்கும் 12க்கும் 6க்கும் 11க்கும் அதிபதி சுக்கிரன் 6லேயே இருக்கிறார். அவர் 7ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குறார். விருச்சிகம் அப்படிங்கிறது ஒரு நீர்த்தன்மை குடிக்கிற ஒரு கிரகம். அப்போ நீர் எப்படி வருதுன்னு, இது நீரை வந்து மதுன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா. இன்னொன்றுனா சனி பகவான் அங்கே இருக்கிறதுனால சனி பகவானோட காரத்துவத்தில் இந்த மது பழக்கமும் வரும். அவர் 3ஆம் பார்வையாக 2ஆம் பார்க்கறதாலையும், 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கறதாலும், இந்த இதை வந்து 10ஆம் பார்வையாக 9ஐ பார்ப்பதாலும் தண்ணி அடிச்சுட்டு நிம்மதியாக பொது இடத்துக்கு போயிட்டு வரார். சரிங்களா, முடிஞ்சுங்களா? இப்போது வர வேண்டிய அமௌண்ட்டு 2ஆம் பாவகம், அதுக்கு 8ஆம் பாவகம் சிம்மம். அவர் 10ஆம் இடத்துலேருந்து 7ஆம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறார். சாரி, 7ஆம் இடத்துலேருந்து 7ஆம் பார்வையாக நேற்று லக்கணத்தை பார்க்கறதுனால வர வேண்டிய அமௌண்ட் வந்து கொஞ்சம் தடங்களாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, புதன் பகவானும் 7ஆம் இடத்திலிருந்து 7க்கும் 10க்கும் உடைய புதன் பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பதாலும் தடை விழுகிறது. 6ஆம் இடத்துல சரி 6ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனாலும் அவர் கொடுத்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் லாக்கில் இருக்குது. சின்ன அமௌண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சுக்கிரன்னா சின்ன அமௌண்ட்டு, குருனா பெரிய அமௌண்ட்டு. 5க்கு 12க்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து 7ஆம் பார்வையாக 7லிருந்து 7ஆம் பாவத்திலிருந்து லக்னத்தை பார்க்கறதுனால இவருக்கு கொடுத்த அமௌண்ட்டு பிரச்சனை நிற்கிது. சரிங்களா? புதன் பகவானுக்கு இது காரணம். இப்போ புதன் செவ்வாய் சூரியன் செவ்வாய் புதன் 3 பேரும் மிதுனத்தில் இருக்கிறதுனால இவர் கொடுக்க வேண்டிய அமௌண்ட், இவருக்கு வர வேண்டிய அமௌண்ட் வராமல் தடைப்படுது. அடுத்து வந்து இவருக்கு இருக்கிற மது பழக்கத்தை பார்க்குறோம். இவர் ஃபஸ்ட்டு ஒரு 3 கேள்வி கேட்டார். இவருக்கு வர வேண்டிய அமௌண்ட்டு மது பழக்கத்தை எப்படி வருது, வீடு கட்ட முடியுமான்னு கேட்குறாரு. இப்போ ரெண்டாவது கேள்வி என்ன பார்க்குறோம்னா, மது பழக்கத்தை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற, அதான் சனி பகவான் இந்த லக்கணம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு இந்த பழக்கம் இருந்தே தீரும், அதுக்கப்புறம் தான் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு சின்ன இப்போ இதை வந்து என்ன சொன்னோம் அப்படின்னா, நீர்நிலையை சுற்றி சுற்றி வாங்க. ஒரு நீர்நிலையை நீங்கள் சுற்றி சுற்றி ஃபோன் பேசிக்கிட்டே சுற்றி, அதாவது நடந்துக்கிட்டே ஃபோன் பேசிக்கிட்டே நீங்கள் வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லவும் சரின்னு சொல்லி அதை பண்ணி ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து அவர் வீடு கட்ட முடியுமான்னு கேட்குறாரு. இப்போ 4ஆம் இடத்துக்கு 8ஆம், இப்போ 4ஆம் இடங்கிறது குரு பகவான் 4க்கு 7 இருக்கார். 4வதுக்கு 8ஆம் அதிபதி யாருன்னா, இப்போ 4ஆம் இடம்னா அதுக்கு தடைக்கான கிரகம் 8ங்கிறது தடைக்கு உரிய பாவகம். 4ஆம் பாவங்கிறது மீனம், மீனத்துக்கு 8ஆம் பாவம் துலாம், துலாமுக்கு அதிபதி சுக்கிரன் 3ல் உப ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவர்னால சின்ன அமௌண்ட்டில் வீடு கட்ட முடியலை. சரிங்களா? அவர்னால வீடு கட்ட முடியலை. இது எப்போ மாறும் அப்படின்னா, இந்த அட்சய லக்னம் முடிஞ்சு, இந்த தனுசு அட்சய லக்னம் முடிஞ்சு மகர அட்சய லக்னம் வரும்போது தான் இவருக்கு இந்த பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி எளிய முறையில் நமக்கு இருக்கிற பிரச்சனையை பெரிய பரிகாரம்லாம் செய்யாமல், ஒரு கோயிலுக்கோ அல்லது வந்து பெரிய பெரிய அமௌண்ட் போட்டு யாகம் பண்ணியோ செய்யாமல், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நம்மளால் இந்த அட்சய லக்ன ஜோதிட முறையில் வந்து நம்மளோட பிரச்சனைகளை சரி பண்ண முடியும். இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை எனக்கு கற்றுக் கொடுத்த இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையின் முனைவர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவிற்கும், அதுக்கு உறுதுணையாக இருந்த எனது குருநாதர் சாந்தகுமார் சாருக்கும் நன்றிகள். இதுபோல உங்களுடைய ஜாதகத்தையும்